ஐஸ்வர்யனை பார்த்தா நமக்கு விசனமா தான் இருக்கு. ஆண்டவரே, நான் உம்மைதானே நேசிக்கிறேன், உம்மைத்தானே தேடுறேன், அவன் மட்டும் நல்லா இருக்கிறான், அவன் கார் மேல கார் வாங்குறான், வீடு மேல வீடு கட்டுறான், அவன் நல்லா செழிப்பா இருக்கிறான். ஆனா நான் ஏன் இன்னும் தரித்திரத்துல இருக்கிறேன்? நான் இன்னும் குறைவுல இருக்கிறேன்? நான் ஏன் இன்னும் பாடுகள்ல இருக்கிறேன்? என்னை எல்லாரும் பரியாசம் பண்ணுகிறாங்க, நிந்திக்கிறாங்களே. இயேசு கடந்து வந்த பாதை அதுதான். அல்லேலூயா. அவர் மகிமை அடைவதற்கு முன்பு, உயிர் தழுவதற்கு முன்பு அதுதான் அவருடைய வாழ்க்கையில சம்பவித்தது. அதுதான் அவருடைய வாழ்க்கையில நடந்தது. அவர் பஞ்சு மெத்தையில வரல இந்த உலகத்துக்கு. அவர் பாடுகளுக்குள்ளதான் வந்தார், நெருக்கங்களுக்குள்ளதான் வந்தார். அவர் பிறப்பே அதிசயமானதா இருந்தாலும், ஆனால் அங்கே அவரை அழித்து விட வேண்டும் என்று பிறப்பிலேயே திட்டம் தீட்டினார்கள். அன்றைக்கு ஆளுகை செய்தவர்கள், அதிகாரிகள் திட்டம் தீட்டினார்கள். அவருடைய வளர்ச்சியை திட்டம் தீட்டினார்கள். அவர் வாழ்ந்த காலத்தில் அவரை திட்டம் தீட்டினார்கள். ஆனால் அவர்களெல்லாம் அழிந்து போனார்கள், மறைந்து போனார்கள், ஒளிந்து போனார்கள். இயேசுவோ இன்றைக்கு வரைக்கும் உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? அவர் ராஜாதி ராஜாவாய், கர்த்தாதி கர்த்தாவாய் இருக்கிறார். அவர் சீக்கிரமா இந்த பூமிக்கு வரப்போகிறார். நம்முடைய கண்கள் அதை காணப்போகிறது. ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறவர். நாம் அவரோடு கூட எப்பவும் இருக்க பழக வேண்டும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். சன்மார்க்கன் துன்மார்க்குடைய வாழ்வை பார்த்து நாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, விசனப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நாம் பொறுமையாய் காத்திருக்கும் போது அவன் விழுவான், கர்த்தர் நம்முடைய கொம்பை உயர்த்துவார். அல்லேலூயா. அதை நம்முடைய கண்கள் பார்க்கும்படி கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. ஆகவே நாம் கர்த்தரை மாத்திரம் நாம் நம்பி இருப்போம். அவருக்கோடு கூட நாம் வாழ்வோம், அவரோடு வாழ்வோம். அவர் நம்மோடு இருப்பார். நம்முடைய எல்லா தாழ்விலிருந்தும், எல்லா பாடுகளிலிருந்தும், எல்லா துக்கத்திலிருந்தும், எல்லா துன்பத்திலிருந்தும் அவர் நம்மை உயர்த்துவார். அல்லேலூயா. கன்மலையின் மேலே நம்மை நிறுத்துகிற கர்த்தர். அல்லேலூயா.